இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான MATER DEI ஊடக இறை மக்களே, இன்று நாம் அனைவரும் அன்னையாம் திரு அவையோடு இணைந்து புனித ஜெரோம் அல்லது தமிழில் கூற வேண்டுமென்றால் புனித எரோனிமுஸ் என்பவரின் விழாவை நாம் கொண்டாட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இவர் மறைநூலை சிறப்பான முறையில் மொழிபெயர்த்து அதற்கு உல்காத்தா என்ற பெயரிட்டதில் இவரின் பெருமை அடங்கியுள்ளது. இவர் எபிரேயம், அரமேயிக் மொழியிலிருந்து மறைநூலை நேரடியாக லத்தீனுக்கு மொழிபெயர்த்தவர். இவர் லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், கால்தேயிக் மொழிகளில் ஆழ்ந்த புலமை பெற்றவர். இவர் மறைநூலை மொழிபெயர்த்து மக்களுக்கு எளிய முறையில் அதனை அறிவித்தவர். இவர் கூறுகின்றார், மறைநூலை அறியாமை கிறிஸ்துவையே அறியாமை என்று இவர் கூற்றில் கூறப்பட்டுள்ளது. அப்படியென்றால் மறைநூலை நாம் அறிகின்ற போது கிறிஸ்துவை நாம் அறிய தகுதி பெறுகின்றோம் என்று நமக்கு செய்தி வழங்குகின்றார்.